மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து அவங்கவுங்க ரோட் ஷோ பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க இப்போ. ஸோ ஒவ்வொருத்தரா வந்து ரோட் ஷோக்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மோடி, அண்ணாமலை இவங்களை தொடர்ந்து சசிகலா போனாங்க. அடுத்து இப்போ வந்து புதுசா கட்சி ஆரம்பிச்ச நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து கோயம்புத்தூர்ல ரோட் ஷோ பண்ணியிருக்காரு. பிளஸ் வக்பு வாரிய சட்டத்தை பத்தியும் நிறைய நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறதாவும் அதை பத்தி நிறைய விழிப்புணர்வுகள் சொல்லியிருக்கிறதாவும் நிறைய பேச்சுகள் வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கு ஆதரவா வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஆதவ் அர்ஜுனா வந்து திமுகவை எதிர்த்து நிறைய விஷயம் பேசினதுனால தான் அதுல இருந்து வெளியில வந்தார். இப்ப திரும்பவும் இந்த விஷயத்துக்கு வந்து விஜய் தான் ஒரு சரியான முடிவு கொடுக்க போறாரு, சரியான தீர்வை கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காராம். ஸோ அந்த விஷயம் இப்போ திமுக ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அது என்ன விஷயம், எப்படி நடந்தது?
அதாவது ஆதவ் அர்ஜுனா நீங்க எடுத்துக்கிட்டாலே அவர் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பொய் தான் சொல்லுவார்.
ம் ம்
அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே அவர் விடுதலை சிறுத்தைகள்ல துணை பொதுச் செயலாளராக இருந்த போது கூட பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் வந்து திமுக கூட்டிலிருந்து விடுதலை சிறுத்தை வெளியே கொண்டு வரணும் அதுக்கெல்லாம் தன்னை தயார்படுத்திக்கிட்டார். அது மாத்திரம் இல்லாம தொடர்ந்து பொய்களே சொல்லிட்டு இருந்தார். இப்போ நம்ம தமிழக வெற்றி கழகத்துல அவர் இருக்கிறாரு. இப்போ பூத் கமிட்டி மெம்பர்ஸ் கிட்ட போயிட்டு பூத் கமிட்டி மெம்பர்ஸ் கிட்ட என்னென்ன பேசணும், ஏது எது பேசணுன்றத ஒரு விழிப்புணர்வு கூட அவர்கிட்ட இல்லை. இப்போ பூத் கமிட்டி மாநாடுன்னு அவங்க நடத்துறாங்க. அந்த மாநாட்டுல பூத் கமிட்டி மெம்பர்ஸ் கிட்ட என்ன மாதிரி பேசணும், அந்த அந்த தேர்தலில் அந்த வாக்குப்பதிவு டைம்ல எத்தனை வாக்குகள் இருக்காங்க, அவங்க கிட்ட நீங்க எப்படி போயிட்டு கான்வெர்ஸ் பண்ணணும், எப்படி அப்படி பண்ணணும், அந்த விஷயத்த பேசாம நீங்க அங்கேயும் போயிட்டு வந்து அரசியல் எதிரியான பாஜகவையும் திமுகவையும் குறை சொல்றதுல எந்த வித பிரயோஜனம், யாருக்கு என்ன பிரயோஜனம்ன்றது நம்மளுக்கு தெரியல.
ம்
இவங்க வந்து இவங்களுக்கு மேடை கிடைக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா திமுகவை குறை சொல்றதும் திமுக ஆட்சியாளர்களை குறை சொல்றதும் இதே தான் இவங்க வச்சுட்டு இருக்காங்க. கண்டி தன்னுடைய நிலைப்பாட்டு என்ன, தன்னுடைய கட்சி எப்படி அடுத்த கட்ட லெவலுக்கு போறோம் அப்படின்றத ஒண்ணு செய்யறாங்கன்னா இல்ல. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுகவை விமர்சிக்கிறதுனால எதிர்க்க உட்கார்ந்து இருக்கிற அந்த நிர்வாகிகள், ரசிகர்கள் எல்லாம் கைத்தட்டி விசில் அடிக்கிறதுனால இவங்களுக்கு அந்த என்ன சொல்றது ஒரு எமோஷனல் ஆயிட்டு என்ன பண்றாங்க, சோ இதுதான் நம்மளுக்கு நம்ம பேசுறதுல வந்து ஒரு அர்த்தம் இருக்கு, கருத்து இருக்குன்னு இவங்களே நினைச்சுக்கிறாங்க.
கைத்தட்டலுக்காக எனர்ஜி. ம்
சந்திரமுகில சொல்லுவாங்கல்ல, சந்திரமுகியா போய் நின்னா சந்திரமுகியா மாதிரி தானே சந்திரமுகியா மாத்திக்கிட்டா.
ம் ம் ம்
அது மாதிரி இவங்க என்ன பண்ணா மக்கள் மத்தியில நம்மளுக்கு செல்வாக்கு இருக்கு, நமக்கு பேர் இருக்கு, புகழ் இருக்குன்னு இவங்களே நினைச்சுக்கிட்டு திமுகவை திட்டுனா திமுக விமர்சிச்சா நம்ம வந்து கைத்தட்டல் வாங்கி பெரிய ஆள் ஆயிரலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துலதான் ஆதவ் அர்ஜுனா முதற்கொண்டு புசி ஆனந்தும் அதே போல அங்க தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிற தலைவர் முதற்கொண்டு எல்லாருமே அதே நிலைப்பாடுல தான் இருக்கிறாங்க.
இப்போ ஒரு ஒரு அவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் பேசுறாரு. ஸோ அந்த அந்த பேசுற விதத்துல பூத் கமிட்டி மெம்பர்ஸ்களுக்கு இவர் என்ன அறிவுரை சொன்னார், என்ன ஆலோசனை சொன்னார் அப்படின்னா இல்லவே இல்லை, ஜீரோ. எழுதி கொடுத்ததை படிச்சுட்டு வந்தாரு விஜய் அவர்கள். அதுக்கப்புறம் வந்து பேசுறாரு ஆதவர்ஜுனா. அவர் என்ன பேசுறாருன்னா, ஒரு எப்படி சொல்றது, அந்த பூத் கமிட்டி மெம்பர்ஸுக்கு நீங்க என்ன மாதிரி ஆலோசனை கொடுக்குறீங்க, உங்களுடைய கட்சி நிலைப்பாட்டு என்ன, நீங்க எப்படி அடுத்த கட்ட லெவலுக்கு எடுத்துட்டு போறீங்க, அதை நீங்க பேசுங்க ஐயானா அதை நீங்க பேசல. ஒரு தற்குறி மாதிரி பேசிட்டு வராரு ஆதவர்ஜுனா. இதுல வேற என்ன சொல்றாருன்னா, வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதால வந்து உச்சநீதிமன்ற வழக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் தான் அப்படின்றத திரும்பவும் நான் தற்குறி அப்படின்றதான் ஆதவர்ஜுனா வந்து என்ன பண்ணிருக்காரு, விமர்சிச்சிருக்காரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்துல என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு என்ன பண்றாங்க, கண்டனங்கள் தெரிவிக்கிறாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா கேஸும் கொடுக்குறாங்க உச்சநீதிமன்றத்துல கேஸ். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, இந்த வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா வந்து தமிழ்நாடு அரசு தான் போய் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுது, வழக்கு வந்து தாக்கல் பண்றாங்க. ஸோ இவங்களை பார்த்து நிறைய பேர், இஸ்லாமியர் அமைப்புகள் சரி, மற்ற மாநிலங்களும் சரி, எல்லாருமே ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா என்ன பண்றாங்கன்னா மனு தாக்கல் செய்யறாங்க. ஸோ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, எல்லா மனுயும் ஆர்கனைஸ் பண்ணுங்க, ஒரே இடத்துல ஆர்கனைஸ் பண்ணுங்க, அப்போ ஒரேடியா தீர்ப்பு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது அவங்க என்ன சொல்றாங்க, குறிப்பிட்டு ஒரு 5 மனு வைத்து தான் முதன்மையா வச்சுதான் அவங்க என்ன பண்ணாங்க, தீர்ப்பு விடுவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் இல்லவே இல்லை. ஆனா ஆதவர்ஜுனா சொல்றாருன்னா, தமிழக வெற்றி கழகம் அவங்க போயிட்டு தாக்கல் செய்த மனுவின் அடிப்படையில தான் இந்த வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராக வந்து உச்சநீதிமன்றத்துல ஸ்டே மனு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வடிகட்டின பொய்ய தற்குறி மாதிரி பேசியிருக்காரு ஆதவர்ஜுனா. உண்மையிலே அவருக்கு விஷயம் தெரியுமா தெரியாதா, என்ன விஷயம் ஏது விஷயம்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. முதல்ல ஆதவர்ஜுனா முதற்கொண்டு அவங்க தலைவர் விஜய் முதற்கொண்டு எல்லாருமே வந்து என்ன பண்ணா, போய் அரசியலை படிங்க, வரலாற்றுகளை படிங்க, என்ன விஷயம் ஏது விஷயம் முழுசா தெரிஞ்சுங்க. திமுக வந்து வழக்கே தொடுக்கல, அவங்க வழக்கே இல்லை அப்படி இப்படின்றத ஒரு பொய்ய சொல்லியிருக்காரு. வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை எதிர்த்து வழக்கு செஞ்ச முதல் கட்சி வந்து பாத்தீங்கன்னா திமுக கட்சி, முதல் அரசு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு. இந்த விஷயமே பேசிக்கான தெரியாத ஒரு தற்குறி மாதிரி தான் ஆதவர்ஜுனா பேசுறாரு அப்படின்றது ஈஸியா புலப்படுது. ஸோ இந்த விவகாரம் தான் இதை வந்து முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் மேடைகள் கிடைக்கும் போதெல்லாம் தமிழ்நாடு அரசையும் அதாவது திமுக அரசையும் வந்து என்ன பண்ணா விமர்சிச்சுட்டா இவங்க கைத்தட்டு வாங்கி நம்ம பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல தான் அவங்க இருக்கிறாங்க.
ஸோ தமிழக வெற்றி கழகம் வந்து எவ்வளோதான் முட்டி மோதனாலும் எந்த அளவுக்கு அவங்களால வந்து வர முடியும் அப்படின்றது இப்போ வரைக்கும் அவங்களுக்கு அது தெரியல. தெரியாமலே நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. திமுக விமர்சிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி எங்க போனாலும் மத்தவங்களை என்ன தாக்கி பேசலாம்னு தான் யோசிக்கிறாங்களே தவிர மக்களுக்கு நம்ம என்ன கொடுக்க போறோன்றதை அதை மக்களுக்கு எடுத்து வந்து தெளிவா அவங்க இது வரைக்கும் எங்கேயுமே சொல்லலை அப்படின்ற ஒரு நியூஸுமே வந்து நிறைய பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ பொதுவா கட்சிக்காரங்க எல்லாருமே செய்யற ஒரு விஷயம் தான் இது. ஆனா வந்து நிறைய இடத்துல பாக்குறப்போ திமுகவா இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் செய்யறதை வந்து மக்களுக்காக எடுத்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பட் தமிழக வெற்றி கழகமே அவ்வளவு பக்குவப்படலை அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, சரத்குமார் வந்துட்டு நைட்டோட நைட்டா யோசிச்சு போயிட்டு பிஜேபியில சேர்ந்துட்டாரு, தன்னோட கட்சியை வந்து காணாம பண்ணிட்டாரு. இப்போ அவருக்கு வந்து அதுல ஏதோ இடம் கிடைக்கலனோ, அவருக்கு மரியாதை இல்லைனோ, அவருக்குன்னு ஒரு பிளேஸ் அங்க இல்லைன்னு அவர் ஃபீல் பண்றதாவும், திரும்பவும் அந்த புதஞ்சு போன கட்சியை வந்து தூசி தட்டி எடுக்கலான்னு இருக்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அது என்ன நடந்துகிட்டு இருக்கு?
ஆமா, விஷயம் வந்து கசிஞ்சிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு 2007 நம்ம சரத்குமார்.
ம். ம். ஆமா. ம்.
உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா, திமுகவுக்கு ரொம்ப பிரச்சாரம் பண்ணதுனால அடுத்தடுத்து வந்த எலெக்ஷன்ல வந்து என்ன பண்றாங்க, எம்எல்ஏ சீட்டு தராங்க, அதுல தோல்வி விடுறாரு.
ம். ம்.
அப்புறம் எம்பி சீட்டு தராங்க, அதுலயும் தோல்வி விடுறாரு. அதுக்கப்புறம் மாநிலங்களவை உறுப்பினரா இவர் என்ன பண்றாங்க, சூஸ் பண்றாங்க. சூஸ் பண்ணிட்ட பிறகு பாத்தீங்கன்னா சில பல கருத்து வேறுபாடுனால திமுகல இருந்து விலகி அதிமுகல இணைறாரு.
ம்.
அதிமுகல இணைஞ்சிட்ட பிறகு வந்து பாத்தீங்கன்னா அங்கேயும் அவங்களுக்கு சீட்டு தராங்க, தோல்வி விடுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அரசியல் நகர்வுல இருக்கும்பொழுது திடீர்னு 2007 சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அதிமுக கூட அலைன்ஸ் வச்சு ஒரு எம்எல்ஏ வாங்குறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாஜக கூட கூட்டணி வைக்கிறாரு, அப்புறம் கமலஹாசன் கூட கூட்டணி வைக்கிறாரு. தொடர்ந்து இது மாதிரி இருந்த சரத்குமார் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து என்ன பண்ணாருன்னா, ஓவர் நைட்ல ஞான உதயம் வந்து ஞான அறிவு வந்து ஞான திருஷ்டி வந்து என்ன பண்ணிட்டாரு, தன்னுடைய கட்சியை போய் பாஜக என்ன பண்றாரு, இணைச்சிட்டாரு.
ம். ஆமா.
சரி, இணைச்சிட்டாரு. ஸோ எம்பி சீட் நம்மளுக்கு தருவாங்க அப்படின்ற ஒரு ஆசையில போயிட்டு என்ன பண்றாரு, நம்ம எம்பி ஆயிரலாம், பாஜக கட்சியில இருந்தா நம்ம எம்பி ஆயிரலாம் அப்படின்ற ஒரு ஆசையில வந்து என்ன பண்றாரு, எம்பி போய் நிக்கிறாரு, தன்னுடைய மனைவி நிக்க வைக்கிறாரு.
ம். ம்.
ஆனா எதிர்பார்த்தபடி அவர் கிடைக்குது. அதுக்கப்புறம் தோல்வி விடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு பாஜகல இருந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பொறுப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெயிட் பண்ணியிருந்தாரு.
ம்.
குறிப்பா வந்து தமிழ்நாடு பாஜக மாநில தலைவரை மாற்ற போறோம் அப்படின்ற செய்தி வந்தோடனையும் நம்ம சரத்குமார் அவர்களும் துண்டு போட்டு வச்சிருந்தாரு. எல்லாருமே துண்டு போடுற மாதிரி நம்மளும் துண்டு போட்டு வைப்போம், ஏன்னா நம்ம கட்சியே போட்டு இணைச்சிருக்கோம்.
ம்.
மத்தவங்க மாதிரி வந்து நான் விலகி வந்து நான் போய் இணையில, தன்னுடைய கட்சியை போயிட்டு இணைச்சிருக்கேன் அப்படின்னும் போது நம்மளுக்கு இப்போ ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைக்கும், நம்மளுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரத்குமார் நினைச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் அவர் வந்து என்ன பண்றாரு, தலைவரா மாறாரு. சரி, நயினார் நாகேந்திரனை போயிட்டு என்ன பண்றாரு, சந்திக்கிறாரு சரத்குமார் அவர்கள். இது மாதிரி நீங்க தலைவர் ஆயிட்டீங்க, எனக்கும் அங்கீகாரம் இல்லை, என்னை நம்பி வந்த மாவட்ட செயலாளருக்கும் அங்கீகாரம் இல்லை, சரி எதனா ஒரு எங்களுடைய ஆதரவாளர்களுக்கு எதனா ஒரு வந்து நீங்க அங்கீகாரம் பண்ற மாதிரி மாவட்ட செயலாளர் போஸ்டிங்கோ இல்ல எதனா ஒரு போஸ்டிங் நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது நயினார் நாகேந்திரன் அங்க கையை விடுறாரு.
ம்.
என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டா, ஏங்க இது என்னுடைய சம்மந்தப்பட்டல, மேல தேசிய அவங்க தான் வந்து குழு தான் தேர்ந்தெடுக்கணும், எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அங்கேயும் ரொம்ப வெக்ஸ் ஆயிடுறாரு. கூட இருந்த ஆதரவாளர்களுடைய நினைப்புல எப்படி இருக்குன்னா, ஆனா நம்ம வந்து சமத்துவ மக்கள் கட்சி தலைவரா நீங்க இருந்தீங்க, பெருசா கட்சி ஒன்றும் வளர்ச்சி அடையல, எக்ஸ்டாபிலிஸ் ஆகல அப்படின்னா கூட நம்மளுக்கு ஒரு கட்சி தலைவர்னு உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் இருந்தது. நாங்களாம் மாவட்ட செயலாளர் அப்படின்னு ஒரு அங்கீகாரத்தோட சுத்தி இருந்தோம், ஒரு பொறுப்போட சுத்தி இருந்தோம். ஆனா பாஜக நீங்க போயிட்டு இணைச்சிட்டீங்க, நீங்களும் எங்க இருக்கிறீங்கன்னு தெரியல, நாங்களும் எங்க இருக்கிறோன்னு தெரியல. ஏங்க சொந்த ஊர்லயே நாங்க என்ன என்ன பதவியில இருக்கோம், என்ன ஒரு டிசிஷன் இருக்கோன்றது எங்களுக்குமே தெரியல, ரொம்ப அசிங்கமா போயிருது.
ம்.
அதனால நீங்க என்ன பண்ணுங்க, பாஜக இருந்து விலகி வந்துட்டு திரும்பவும் கட்சியை தூசி தட்டி எழுப்புங்க, ரினியூல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பல அவருடைய ஆதரவாளர்கள் ஆலோசனை சொன்னதுனால இப்போ அண்ணன் வந்து என்ன பண்ணியிருக்காரு, சரி ஓகே நம்மளுடைய அறிவு வந்து நம்மளுக்கு மூன்றாவது அறிவு வந்து செயல்பட்டுச்சு, இதுக்கப்புறமா வந்து நம்ம சுதாரிச்சுன்னா பொண்ணு வெளியே வந்துட்டு. ஏன்னா நீங்க பாஜக எடுத்துட்டீங்கன்னா குஷ்புவா இருக்கட்டும், நமிதாவா இருக்கட்டும், காயத்ரி ரகுராமனா இருக்கட்டும், இப்போ போனாங்களா நம்ம விஜயதரணி அக்கா, அவங்க சிட்டிங் எம்எல்ஏவே இருந்து என்ன பண்ணாங்க, பாஜக சேர்ந்தாங்க.
ஆமா ஆமா. ம் ம்
அப்படின்னு போது அவங்களுக்கு பெரிய அங்கீகாரம் கிடைச்சிருக்கணும். ஆனா அவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கல.
ம் ம். கிடைக்கல.
காங்கிரஸ்ல அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்ற ஒரு என்ன சொல்றது, ஒரு சோகத்துல ஒரு பரிதாபத்துல தான் இங்க வந்தாங்க. சரி, இங்க நம்மளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னா இங்க அங்கீகாரம் கிடைக்கல. எம்பி பதவி சீட்டு கேட்டாங்க, ஆனா எம்பி சீட்டும் கொடுக்கல. சரிங்க, நான் எம்எல்ஏ இருந்துட்டு ராஜினாமா பண்ண அந்த எம்எல்ஏ தொகுதினா கொடுங்கன்னா அதுவும் கொடுக்கல. சரி ஓகே, நம்மளுக்கு வந்து எதனா ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், கட்சி பொறுப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப வெயிட் பண்ணியிருந்தாங்க. அதோடைய வெளிப்பாடு, நம்ம விரக்தியின் வெளிப்பாடு தான் பொது மேடையில என்ன பண்ணாங்கன்னா, அது தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா இருக்கிற மேடையில வந்து என்ன பண்ணாங்கன்னா ஓப்பனா சொன்னாங்க, நான் வந்து பாஜக வந்து மக்களுக்காக இப்ப சேவையாற்றுறது தான் வந்தேன், ஆனா எனக்கு பொறுப்பு தராம முடக்கி வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு பதவி தருவாங்க தருவாங்க தருவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்த்தாங்க. ஆனா சுத்தமா தரவே இல்லை. இப்போ என்ன, இப்ப அதே கதியில தான் நம்ம சரத்குமார் அண்ணா இருக்காரு.
ம் ம்.
ஒரு கட்சியே போயிட்டு இணைச்சிருக்காரு, ஒரு சொந்த கட்சியே போயிட்டு இணைச்சிருக்காரு.
ஆமா.
ஆனா இப்போ வந்து அவருக்கு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னும் போது தன்னுடைய ஆதரவாளர்களை கூட்டி, மாவட்ட செயலாளர்களெல்லாம் கூட்டி ஒரு முடிவெடுக்க போகிறதா நம்மளுக்கு தகவல் வந்திருக்கு. அது வந்து எப்படிப்பட்ட தகவல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய கட்சியை திருப்ப ரெனியூவல் பண்ணி சமத்துவ மக்கள் கட்சியா, பரவாயில்லப்பா நான் வந்து சின்ன கட்சியாவே இருந்துக்கிறேன், பிரபலமாகலானாலும் என் கட்சி பிரபலமானாலும் பரவாயில்ல, நான் வந்து சமத்துவ மக்கள் கட்சியா இருந்துக்கிறேன், தலைவரா இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து என்ன பண்ணிருக்காங்க, தோண்டி எடுக்க போறதா விஷயம் வந்திருக்கு.
ம் ம்
இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. ஏன் அண்ணன் திடீர்னு வந்து பின்வாங்கணும், பாஜக கட்சியில இருந்து வெளியே வந்து தன்னுடைய கட்சியை வந்து திரும்பவும் இது பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
இந்த விஜய் கட்சி வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு இருக்கு. அது இல்லாம விஜய்க்கு கொஞ்சம் மவுஸ் இருக்கு, இளைஞர்கள் பட்டாளம் இருக்கு.
ஆமா.
எப்படியாச்சுன்னா அவர் வந்து என்ன பண்ணுவார், குறைஞ்சபட்சம் நீங்க முட்டி மோதி ஆச்சுன்னா ஒரு 2 சீட்டு 3 சீட்டுனா வாங்கிடுவாரு. அதுல நம்மளும் வந்து உள்ள நுழைஞ்சிட்டா நம்மளும் கொஞ்சம் அங்கீகாரம் பெற்றுடலாம் அப்படின்ற ஒரு கனவுல இப்ப அண்ணன் வந்து என்ன பண்ண போறாருன்னா, கட்சியை வந்து என்ன பண்ண போறாரு, தூசி தட்டி எழுப்பி விஜய் கூட கூட்டணி வைக்கிறதுக்கா பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு தகவலை சொல்றாங்க.
ம் ம்
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க அதிமுக ஆல்ரெடி இல்லாம காணாம போயிருச்சு. பாஜக கூட கூட்டணி வச்சதுனால அதிமுகன்ற பேச்சே இல்லாம போயிருச்சு. சொல்றபடி பாத்தீங்கன்னா நீங்க நடைமுறை அரசியல நீங்க பாத்தீங்கன்னா திமுகவா தமிழக வெற்றி கழகமா இப்படியே தான் பேச்சுகள் போயிட்டு இருக்க கண்டி அதிமுக அப்படின்றது வந்து ஒண்ணு இல்லாமயே போயிருச்சு அப்படின்ற நிலைப்பாட்டுல எல்லாருமே வந்துட்டாங்க.
ம்
இப்போ சட்டசபையில வந்து எதிர்கட்சி தலைவரா இருக்கும் போது அதிமுக இருக்குது கண்டி பொது வெளியில வந்துட்டா இல்லவே இல்லை. நீங்க நிறைய சோசியல் மீடியால திட்டாலும் இதுவா திட்டாலும் திமுக தவெக திமுக தவெக இப்படிதான் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோமே. அதிமுகன்ற ஒண்ணு இருந்ததா, அப்படி இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு இருக்குல்ல. சோ இதை ஃபீல் பண்றதுக்காக சரத்குமார் அவர்கள் வந்து விஜயுடன் கூட்டணி வைக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு.
ம்
ஏன்னா அது ஆதரவாளர்களும் அதுதான் சொல்றதா நம்மளுக்கு வந்து தகவல் வந்திருக்கு. ஸோ அதன் அடிப்படையில இப்போ சரத்குமார் அவர்கள் தன்னுடைய கட்சியை வந்து தூசி தட்டி எழுப்பி புதுப்பித்து சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்ற கட்சியை திரும்பவும் எடுக்க போகிறார், தன்னுடைய மாவட்ட செயலாளர் ஆதரவாளர்களை கூட்டி திரும்பவும் ஃபார்முக்கு கொண்டு வர போகிறார்ன்றதா தகவலும் வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்ட்டு.
கண்டிப்பா. ஸோ இதையும் அவர் வந்து ஓவர் நைட்ல யோசிச்சு எடுத்தாரா, இல்லாட்டி ரொம்ப பொறுமையா யோசிச்சு அனுபவத்தால எடுத்தாரா அப்படின்றது நமக்கு கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிடும். ஸோ விஜய் கூட கூட்டணி வைக்க இப்ப பல பேர் வந்து தயாராகிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கூட்டணி எல்லாம் எங்க போய் முடியுதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம ஏற்கனவே வந்து சொன்ன மாதிரி கூட்டணிக்கு அப்புறமா முதல் கூட்டம் அதிமுக ஆபீஸ்ல நடந்துச்சு. ஸோ அந்த மீட்டிங் வந்து ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுச்சு. அங்க இங்க என்னென்ன பேச போறாங்க அப்படின்னா எல்லாரும் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து sp velumani ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. அது வந்து கேட்கவே நமக்கே கொஞ்சம் சிரிப்பா தான் இருக்கு. என்ன அப்படின்னா வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் ஆவாரு, ஸ்டாலினா பழனிசாமியான்னு பார்க்கும்போது பழனிசாமி தான் வருவாரு அப்படின்னு ஒரு விஷயத்த ரொம்ப அழுத்தமா ஆணித்தனமா சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாம அவர் பேரை சொல்லி தான் நாங்க போய் ஓட்டே கேட்க போறோம், அப்பதான் ஓட்டே போடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்படி இருக்க போகுதுன்றது ரொம்ப காமெடியா இருக்கு அவங்க பேசுனது. ஸோ அது என்ன விஷயம்?
இல்ல, இந்த விஷயம் சொல்லும் போது sp velumani மனசுக்குள்ளேயே தோணிருக்கும், நம்ம எப்பேற்பட்ட ஒரு பொய்யை சொல்லுகிறோம், ஒரு பொய்யை சொல்லி நம்ம தொண்டர்களை எப்படி ஏமாத்துறோம், நிர்வாகிகளெல்லாம் எப்படி அவங்க கண்ணில் மண்ணை தூவுறோம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவர் உள்ளூர் தோணிருக்கும்.
ம் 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 ம்
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு தான் இவங்க பேர்ல வந்திருக்கு.
ஆமா.
அதிமுக தலைமையிலான கூட்டணிலாம் வரல, தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வந்திருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக ஒரு அங்கம். தமிழ்நாட்டுல அவங்க பிரதானமா இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க சொல்லியிருந்தாங்க. அதாவது அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னார்னா, தேசிய லெவல்ல மோடினாலும் தமிழ்நாட்டுல எடப்பாடி தான் அப்படின்னு சொன்னாக்காண்டி, ஆனா எடப்பாடி தான் தலைமை அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லை.
ம் ம்
ஒண்ணு. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, நீங்க ஓட்டு கேட்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி பேரை சொல்லி நீங்க ஓட்டு கேட்டாலும் தேசிய ஜனநாயகத்துக்கு தானே நீங்க கூட்டணி ஓட்டு கேட்பீங்க.
ஆமா.
இப்போ ஒரு தொகுதியில வந்து பாஜக வேட்பாளர் நிக்கிறாருன்னு வச்சுங்க, பாஜக வேட்பாளருக்கு வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க, வாக்கு சேகரிக்க போவீங்க.
ம் ம்
அப்ப நீங்க யாரை பேரை வச்சு வாக்கு சேகரிப்பீங்க?
ம்
எப்படி இருந்தாலும் பிரதமர் மோடி வந்துருவாரு.
ஆமா, மோடி வருவார்.
ஏன்னா பாஜக போது அவங்க கட்சி தலைவர்களை பிரதானமா வைப்பாங்களே கண்டி உங்களை தூக்கி பிரதானமா வைக்க மாட்டாங்க.
ம் ம்
இப்போ நீங்க உங்க ஏடிஎம்கே தொகுதியிலே நீங்க போய் நிக்கிறீங்க, ஒரு வேட்பாளருக்கு ஆதரவு வைக்கிறீங்கன்னா அங்க யார் யார் போட்டோலாம் இருக்கும்? தேசிய ஜனநாயக கூட்டணி மோடி போட்டோ இருக்கும், உங்க போட்டோ இருக்கும், எல்லார் போட்டோ இருக்கும்.
ஃபர்ஸ்ட் மோடி போட்டோ தான் இருக்கும்.
ஸோ நீங்க வந்து அம்மா பேரை வச்சு, அதாவது முன்னாள் முதலமைச்சர் அம்மா பேரை வச்சு நீங்க ஓட்டு கேட்டாலும் ஒரு சில ஓட்டுகள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம் ம் வரும். ஆமா.
நீங்க எடப்பாடி பழனிசாமி மெயின் பண்ணி அவர் என்ன சாதிச்சிட்டாரு, தமிழுக்காக என்ன செஞ்சிட்டாரு, தமிழ்நாட்டுக்காக அவர் என்ன பண்ணிட்டாரு, 4 வருஷம் ஆட்சியில இருந்தாரு, அப்ப என்னென்ன பண்ணாரு அப்படின்ற ஒரு விவரம் இருக்குல்ல.
ம்
எடப்பாடி பழனிசாமி எந்த பேஸ்ல வந்து நீங்க வந்து அவரு வச்சு நீங்க ஓட்டு கேட்பீங்க?
ம்
ஏன் இப்போ நீங்க உதாரணத்துக்கு எம்ஜிஆர் எல்லாம் நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, எம்ஜிஆர் படுத்துட்டு ஜெயிச்சார், தன்னுடைய முகத்தை காட்டலானா கூட அவர் ஜெயிச்சாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த பவர் அவருக்கு இருந்தது. ஸோ இவர் வந்து எம்ஜிஆர்,
அதே மாதிரி ஜெயலலிதாவும் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது தான் ரிசல்ட் வந்துச்சு.
ஆமா, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்து பவர் இருந்தது ஜெயலலிதாக்கு எம்ஜிஆருக்குலாம்.
ம்
ஏன்னா அவங்க வந்து அவங்க முகங்கள் அறியப்பட்ட முகம்.
ஆமா,
நீங்க கடைகோடி மக்கள் கிட்ட போய் நீங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா பத்தி கேட்டீங்கன்னாலும் சூப்பரா சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
ஏன்னா அவங்க முகம்லாம் அறியப்பட்ட முகம்.
ம்
ஸோ அந்த நீங்க வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி வச்சுதான் நாங்க வந்து ஓட்டு கேட்போம் அப்படின்றது வந்து ஏன்னா வேலுமணிக்கு அவருக்கு சிரிப்பா தான் இருந்திருக்கும்.
ம்
ஏன்னா வேற வழி இல்லை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து தொண்டர்கள் மத்தியில ஒரு சலசலப்பு இருக்கு. பாஜக கூட கூட்டணி வச்சதுனால அதிமுக படுதோல்வி அடையும், பாதாளத்துக்கு போகும் அப்படின்ற விஷயம் வந்து அதிமுக தொண்டர் மத்தியில இருக்கு. சோ இந்த மனநிலைமையிலிருந்து மாற்றணும் அப்படின்றதுக்காக இவங்க வாய்க்கு வந்த மாதிரிலாம் போய் சொல்றாங்க. sp velumani சொல்றதெல்லாம் எவ்வளவு பெரிய பொய்ன்னு சொல்லிட்டு அவருக்கே தெரியும், அவர் மனசாட்சிக்கே தெரியும். சோ வேற வழி இல்ல, நிர்வாகிகளை வந்து என்ன பண்ணணும்னா இவர் வந்து என்ன பண்ணணும், மாற்றி ஆகணும், அந்த மனநிலைமையிலிருந்து மாற்றி ஆகணும் அப்படின்றதுக்காக ஒரு பொய்யை தான் இவர் சொல்றாங்களே கண்டி இது முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா நடைமுறைக்கு ஏற்காதது ஒண்ணு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவ்வளவு ஒண்ணும் அறியப்பட்ட முகம்லாம் ஒண்ணும் கிடையாது. ஜெயலலிதாவால கையால கை காட்டப்பட்ட ஓபிஎஸ்க்கும் அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சரியான ஃபெமிலியர் இல்லை. ஸோ ஓபிஎஸ்ஐ காட்டிலும் எடப்பாடி ஒன்றும் பெரிய ஆளு கிடையாது. ஸோ அதனால வந்து எடப்பாடி பழனிசாமியோட ஃபேஸ்லாம் வந்து இவங்களை வந்து அவரை காட்டி ஓட்டு கேட்பேன் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறை சாத்தியத்துக்கு இல்லாத. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இவர் எந்த அர்த்தத்துல சொல்றாருன்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமி நீங்க முன்னிறுத்தி ஓட்டு கேட்பீங்கன்னா அப்போ மோடி யாரு, அமித்ஷா யாரு, பாஜக, பாஜகக்குள்ள ஒரு சில சலசலப்புகள் வரல. ஏன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இருக்குது, கண்டி அதிமுக தலைமையிலான கூட்டணி இல்லை.
ஆமா.
அப்படின்னு இருக்கும் பொழுது இங்க தேவையில்லாத ஒரு எப்படி சொல்றது மக்களை மாற்றுறது, நிர்வாகிகளை வந்து ஒரு குழப்பமான சூழ்நிலை கொண்டு வரலதான் நம்ம sp velumani அவர்கள் செய்யறாரு அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா பாஜக அதிமுக கூட்டணி வச்சு அடிமட்ட தொண்டர் முதற்கொண்டு மேல்மட்ட நிர்வாகிகள் வந்து அதிருப்தியில இருக்காங்க. இப்ப சான்ஸ் கிடைச்சா எப்படி அடுத்த கட்சி திமுகவுக்கு போலாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் என்ன பண்றாங்கன்னா அதிமுக நிர்வாகிகள் செயல்பட்டு இருக்கிறதா ரகசிய தகவல் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவங்களை எப்படி நம்ம மேட்ச் பண்ணி வச்சுக்கணும், இவங்களை எப்படி கலைய விடாம வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைமையிலேயே பொய்க்கு மேல பொய்களை வந்து என்ன பண்றாங்க sp velumani முதற்கொண்டு மூத்த நிர்வாகிகள், அதே போல எடப்பாடி பழனிசாமிலாம் பொய்களை அள்ளி வீசிட்டு இருக்காங்க. இது எப்படி சொல்றது, ஒரு சில நிர்வாகிகள் வந்து கேட்டிருப்பாங்க அப்படின்றனாலும் அடிமட்ட தொண்டர்கள் இதை நம்புறதுக்கெல்லாம் தயாரா இல்லை அப்படின்றதான் கள நிலவரம் வந்து என்ன பண்ணுது தெள்ள தெளிவா சொல்லுது. ஸோ sp velumani சொல்றது வந்து உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வடிகட்டின ஒரு பொய்யா தான் இருக்குதே கண்டி எடப்பாடி பழனிசாமி அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆளு கிடையாது, ஒரு ஃபேஸ் ஃபெமிலியர் அவர் கிடையாது. ஜெயலலிதா மாதிரி எம்ஜிஆர் மாதிரி அதிமுகல ஒரு ஃபேஸ் வேல்யூ எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை அப்படின்றது தான் இதுல வந்து உண்மையா தெரியுது.
சரி, அதிமுக பேர் வச்சு ஓட்டு வருதா இல்ல பாஜக பேர் வச்சு ஓட்டு வருதா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆனா வரப்போறது இல்லைன்றதுதான் அங்க உண்மையுமே கூட. ஸோ அதுதான் வந்துட்டு நடக்க போகுதுன்றது நமக்கே கண் முன்னாடி தெரியுது. ஸோ நம்ம இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்திருந்து அதையும் நேரடியாவே பார்த்துடலாம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பாமகல ஏற்கனவே உட்கட்சி பூசல், அப்பா மகன் சண்டை இதெல்லாம் அதிகமா போய்கிட்டு இருக்கு. இதுல வந்துட்டு திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அன்புமணி வந்து நாடாளுமன்றத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கே பெருசா எதுவும் பேசல, எதுக்குமே குரல் கொடுக்கல. இப்ப இவர் இப்படி சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு நடக்கும், இதுல என்ன இருக்கு, என்ன விஷயம் இதுல நடந்துட்டு இருக்கு?
அதாவது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதாவது இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு, ஒரு கூட்டணியில இருந்துட்டு இன்னொரு கூட்டணிக்கு நான் பேரம் பேசுற கட்சி விடுதலை சிறுத்தைகள் இல்லை.
ம் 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 ஆமா.
ஏன்னா பாமக வந்து சொல்றாரு.
ம்
ஏன்னா பாமக வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி வியாபாரம்லாம் பயங்கரமா பண்ணுவாங்க.
ம் ம்
அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜக கூட்டணிக்கு வியாபாரம் பேசிட்டு அப்புறம் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே பேச்சுவார்த்தை நடந்தது கடந்த நாடாளுமன்ற தேர்தலாம்.
ம் ம்
அதுக்கப்புறம் கடைசியில அதிமுக சைடு அதிமுக விட்டுட்டு பாஜக கிட்ட போனாங்க. ஸோ இந்த மாதிரி வேலைகள்லாம் பாமக வந்து தொடர்ந்து வந்து செஞ்சுட்டு இருக்கும். அது குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த இடஒதுக்கீடு விவகாரம், அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரம், தேர்தல் நேரத்தில் எடுக்கிற ஸ்டாண்டு தான் பாமகக்கு அப்படின்றத ஓப்பனா உடைச்சு பேசியிருக்காரு விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள்.
ம்
என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க அன்புமணி அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து தமிழ்நாடு அரசு நீங்க என்ன பண்றாங்க, அழுத்தம் கொடுத்தாங்க.
ஆமா. ம் ம் ம்
சட்டமன்றத்துல இதை பத்தி பேசியிருக்காங்க. சட்டமன்றத்துல டீட்டெயிலா தெள்ள தெளிவா நம்ம முதல்வர் ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மாநில சம்பந்தப்பட்ட பிரச்சனை கிடையாது. ஒருவேளை மாநிலம் எடுத்தா அது உச்ச நீதிமன்றத்துக்கு போனா அது நிக்காது, தள்ளுபடி தான் ஆகும்.
ம் ம்
ஏன்னா சிறந்த உதாரணம் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாரு. அவர் நடத்தி உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு போடும்போது உச்சநீதிமன்றம் வழிகாட்டு நெறிமுறைகள்ல தெள்ள தெளிவா சொல்லுது, மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்துட்டு அதன் அடிப்படையில ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்றது தெள்ள தெளிவா சொல்லுது.
ம் ம் ம்
சோ நிதிஷ்குமார் அவர்கள் எடுத்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு வந்து நிக்காது, அது செல்லுபடி ஆகாது அப்படின்றத தீர்ப்பு சொல்லிட்டாங்க. முதல்வரையும் அதை சுட்டி காட்டி நல்லா டீட்டெயிலா சொல்லிட்டாரு. இருந்தாலும் இவங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும், ஜாதி வாரி கணக்கெடுப்புன்னு சொல்லிட்டு இங்க தமிழ்நாடு அரசு வந்து குறை சொல்றதுல ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் கிடையாது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாடாளுமன்றத்துல எம்பி பதவி வகிக்கிற நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏன் நாடாளுமன்றத்துல குரல் கொடுக்கல, ஏன் பாஜக கூட்டணியில இருக்கிறாரு, அவர் ஏன் நிர்பந்தம் கொடுக்கல, பாஜக ஏன் நிர்பந்தம் கொடுக்கல, நீங்க ஜாதி வாரி கணக்கு நடத்துங்கன்னு சொல்லிட்டு மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் ஏன் நிர்பந்தம் தரல? நீங்க தைரியமா சொல்லுங்க, உண்மையிலே அவர் சொல்றது கரெக்ட் தானே. நாடாளுமன்றத்துல போய் ஸ்டாண்ட் எடுங்க, தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல ஒட்டுமொத்த ஜாதி வாரி கணக்கு எடுப்பு நடத்துங்க, நீங்க மக்கள் தொகை எடுத்தாதான் அதன் அடிப்படையில ஜாதி வாரி கணக்கு எடுக்கணுமா, நீங்க முதல்ல அதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஏன் இவர் குரல் கொடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ம்
இன்னொன்னு வந்து கூட்டணியில் அங்கம் வகிக்கிறாரு, தேசிய ஜனநாயக கூட்டணியில பாமக அங்கம் வகிக்குது. சோ நீங்க போய் நிர்பந்திங்க, இது மாதிரி நீங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, இருந்தா அப்படி நடத்தாதான் நாங்க கூட்டணியில் இருப்போம், இல்லாட்டி நாங்க கூட்டணி விட்டு வெளியே வருவோம் அப்படின்னு சொல்லுங்க. உங்களுக்கு தைரியம் வந்து நீங்க சொல்றதுக்கு தைரியம் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளுக்கு வருதுல. சோ இதுதான் இவங்களுடைய பாமகவுடைய வேலைகள் வந்து அரசியல் டைம்ல, அது தேர்தல் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா எதனா ஒரு ஸ்டாண்டை எடுத்து தன்னுடைய ஓட்டை வந்து தம் பக்கம் இழுக்கணும், வன்னியர்கள் ஓட்டை வந்து சதறக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு ஸ்டாண்டில் தான் இருக்கிறாங்க அப்படின்றது தான் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பாமக மாதிரி இந்த கூட்டணியிலிருந்து அந்த கூட்டணி பேரம் பேசுறவங்க கிடையாது.
பேரம் பேசுவாங்க.
அதே போல பாமகவும் பாஜகவும் இருக்கிற கூட்டணியில எந்த கட்சியில அவங்க கூட்டணி இருக்காலோ அங்க வகிக்காது அப்படின்றது. ஓப்பனா சொல்ல போனா பாமக திமுக பக்கமே வந்தாலும் நாங்க திமுக இருந்து வெளியே வரதுக்கு தயங்க மாட்டோம்.
ம்
ஏன்னா எங்களுக்கு கொள்கை ரீதியா அவங்க எங்க ரெண்டு பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா செட் ஆகாது, பாமகவுக்கும் விசிகாவுக்கும் செட் ஆகாது.
ம்
அதனால பாமக இருக்கிற கட்சிகளோட கூட்டணியும் இல்லை, பாஜக இருக்கிற கட்சியோட கூட்டணியும் இல்லை. ஏன் அதிமுக இருந்து எனக்கு நிறைய ஃபேவர்ஸ் வந்தது, துணை முதலமைச்சர் பதவி கொடுக்குறேன்னு சொன்னாங்க, 4-5 அமைச்சர் பதவி கொடுக்குறாங்க, ஆனா நான் அது வேண்டான்னு சொல்லிட்டேன். தமிழக வெற்றி கழகமே எங்க கூட கூட்டணி பேசுனாங்க, ஆனா நாங்க வேண்டான்னு சொல்லிட்டோம். எங்களோட வந்து கொள்கை ரீதியான கூட்டணி, அதனால நாங்க திமுகவோட பயணிச்சுட்டு இருக்கோம். திமுக கூட்டணியில இருந்து விடுதலை சிறுத்தைகள் எப்படியாச்சுன்னா உடைச்சி வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்ற கனவு காண்கின்றவர்களுக்கு மத்தியில அவங்க கண்ணுல வந்து மண்ணை தான் பூசிப்பாங்களே கண்டி அவங்க கனவு நிறைவேறாதுன்றதை தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. அது மாத்திரம் இல்லாம அன்புமணியை டைரக்டா கிழித்து தொங்க விட்டுருக்காரு. அவருக்கு உண்மையிலே கட்ஸ் இருந்தா போயிட்டு நாடாளுமன்றத்துல குரல் கொடுக்கட்டும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு சொல்லிட்டு அமித்ஷாவையும் மோடியும் அவர் என்ன பண்ணட்டும், நிர்பந்தம் பண்ணட்டும். அதே போல கட்சியை கூட்டணியிலிருந்து வெளியே வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா சொல்லட்டும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. என்ன பண்ண போகிறார் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ன்றதான் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா திருமாவளவன் அவர்கள் சொல்றது வந்து உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன்னா அவர் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்கட்டும், கூட்டணியிலிருந்து வெளியே வரேன் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்தை கொடுக்கட்டும். அப்படி கொடுத்தாச்சுன்னா அவர் என்ன பண்ணணும், அங்க நடத்த சொல்லணும். அங்க நடத்த சொல்லாம இங்க நீங்க திமுக சொல்லி சொல்லி ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்றதா தெள்ள தெளிவா இருக்கு. எங்க போய் குரல் கொடுக்கணுமோ அங்க போய் குரல் கொடுக்குங்க. எங்க வேலை நடக்காதோ அங்க போய் நீங்க வந்து இதை நடத்துங்க, இதை நடத்துங்க, இதை நடத்துங்க நீங்க சொல்றதுல என்ன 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 பிரயோஜனம் இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி தானே வருது. ஸோ அதனால வந்து அன்புமணி அவர்கள் வந்து என்ன பண்ணணும், நாடாளுமன்றத்துல போய் குரல் கொடுக்கட்டும். தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து என்ன பண்ணணும், நீங்க ஜாதி வாரி கணக்கு நடத்துங்க, அது நடத்தினாதான் நாங்க கூட்டணியில் இருப்போம், இல்லாட்டி வெளியே வருவோம்னு சொல்லிட்டு தைரியமா அவர் சொல்லட்டும். அவருக்கு கட்ஸ் இருந்தா அவர் சொல்லட்டும். சொல்லி அதை செஞ்சு காய்ச்சிட்டாருன்னா அவருக்கு அது பெருமை தானே. அவருக்கும் அந்த இது பரவாயில்லப்பா, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த அளவுக்கு வந்து நிர்பந்தம் கொடுத்து ஜாதி வாரி கணக்கு நடத்துறதுக்கு அவருக்கும் ஒரு உந்துதலா இருந்திருக்காரு, ஒரு ஆளா இருந்திருக்காரு, அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு நிறைய பாராட்டுகள் அவரும் வாழ்த்துக்கள் வரும், அனுபவிக்கட்டும். அதுல என்ன விஷயம் இருக்கு?
கண்டிப்பா. ஸோ இந்த சிஎம் எலெக்ஷன் அப்படின்றது நம்ம ஏற்கனவே பேசுற மாதிரி மும்முனை போட்டியா இருக்கும். ஆனா இந்த பாமக வந்து யாரு எங்க போக போறாங்க, அந்த கட்சி என்ன ஆக போகுது, இருக்குமா இல்லையா அப்படின்றதே ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஸோ அவங்க அதுல இருந்து வெளியில வந்து எப்படி இந்த தேர்தலில் அவங்க களம் காண போறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அரசியல் களத்துல நாளுக்கு நாள் பல நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. நாமளும் தினமும் அதை பத்தி வந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கான அரசியல் நிகழ்வுல இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒன்று தான். இந்த நிகழ்ச்சியை பத்தி உங்களோட கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.